Salut les gosses, salut les enfants, hello kids, hello children, salut les gars et les filles, salut les gars, salut les filles, hello guys and dolls, salut les amis, hello friends, bonsoir tout le monde, bonsoir à tous, good evening all. So நேத்திக்கு ஏற்கனவே பார்த்தோம், லேகோஸ்னால் வந்து சில்ட்ரன் சொல்லிட்டு, லேகார்னால் வந்து கர்ஸும் சொல்கிறோம் இல்லையா, பாய்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் பாய்ஸை வந்து ஹலோ பாய்ஸ் இல்லைன்னா காய்ஸ்ன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். டால்ஸ்னால் வந்து கேர்ள்ஸுக்கு பதில் டால்ஸ்ன்னு சொல்கிறது. ஸோ அதை வந்து ஃப்ரெஞ்சில் வந்து salut les gars, les gars, les filles. So இது வந்து நீங்கள் ஸ்போக்கன் ஃபார்மு, இன்ஃபார்மல் சுச்சுவேஷன், உங்களோட ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து லெகா, லே ஃபீஸ், லெஃபி அப்படின்னு நீங்கள் கூப்பிடுவீங்க. வழக்கமாக வந்து உங்கள் கொலீக்ஸ் இருந்தால் கூட, நீங்கள் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க இருந்தால் கூட பல முறை சந்திச்சிருக்கீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் நீங்கள் சொல்லலாம் salut les gars, les filles அப்படின்னு சொல்லிட்டு. முதல் முறையாக இப்போ தான் உங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஓகே, நம்ம வந்து bonjour tout le monde நம்ம பார்த்துட்டோம், அது ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு. So ça va, ça va bien, merci, et vous, and you, et toi, merci. Alors, on y va? அலோர்ன்றது வந்து வெல்லுன்னு சொன்னோம். ஸோ இந்த இடத்துல எஸ்ஸை மாத்திரம் நம்ம ஸ்பெல் பண்ண மாட்டோம். Alors, well, on y va, நம்ம துவங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு c'est parti கூட சொல்லலாம். C'est parti அது இன்னொரு தடவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் உங்களுக்கு. Shall we go, let's go, voilà, on y va. So இந்த அலோ, வாலா அப்படிலாம் வந்து சொல்கிறதுல வந்து என்னென்னா ஒரு ஃபில்லர் வேர்ட்ஸ்னு சொல்லுவோம். அதாவது நம்ம ஏதாவது ஒன்று யோசனை பண்ணுறோம், இப்போ சொல்ல போகிறோம் அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து நான் வந்து அப்படி யோசனை பண்ணுறோம் இல்லையா, அந்த நேரத்துக்கு இந்த ஃபீல் பண்ணுற வேர்டு தான் இது வந்து இந்த அலோர், வாலா, போ அப்படின்றதுல வந்து ஃபீலர் வேர்ட்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இங்கிலீஷ்லேயும் தெரிஞ்சுக்கிட்டீங்க நீங்கள் ஃபீலர் வேர்ட்ஸு, ஃபில்லர் அதாவது ஃபில் பண்ணுறோம், அந்த அந்த டைமை கேப்பை வந்து ஃபில் பண்ணுறோம், அதனால ஃபீலர் வேர்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். இப்போ இது வரைக்கும் நேத்திக்கு வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சில வேர்ப்ஸை பற்றி பார்த்தோம். அதாவது என்கிட்ட இருக்குது, I have எப்படி சொல்கிறது, ஜே சுவா அதை பற்றிலாம் பார்த்தோம். ஜிஸ்வி அப்படின்னு சொல்கிறது இருந்தால் ஜிஸ்வி அப்படின்னு சொல்கிறது இருந்தால் எப்படி சொல்கிறதுன்றதெல்லாம் பார்த்தோம். ஸோ இப்போயே அதையே வந்து எப்படி இந்த வேர்ப்ஸில் வந்து சில வேர்ப்ஸை வந்து நம்ம படித்து அந்த வேர்ப்ஸை வந்து எப்படி ப்ரெசன்ட் டென்னில் வந்து உபயோகப்படுத்துறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இதே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம அந்த வேர்ப்ஸ்க்கு துவங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சுருக்கமாக இதோட வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு நேத்தியோட லெசன்ஸோட. ஸோ வாரத்தை வந்து இன் செமென் செமென்னு சொல்லுவோம். Okay, une semaine. So S E வந்து ஸ் and then M A I men, une semaine. So அதனால் வந்து நீங்கள் இந்த ஒரு வாரத்தில் வந்து நீங்கள் நிறைய படிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். So cela fait déjà une semaine depuis hier அப்படின்னா நேற்றைக்கு, நேற்றையோட வந்து உங்களுக்கு இயர்னால் வந்து நேற்றுன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், ஏ இயர்னு சொன்னால் நேற்றுன்னு அர்த்தம். இதில் வந்து நம்ம வந்து பின்னாடி பார்ப்போம். ஸோ நீங்கள் இது வரைக்கும் நிறைய படிச்சிருப்பீங்க, என்ஜாய் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மேற்கொண்டு நம்ம தொடருவோம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற வேர்ப் வந்து பார்லே. பார்லேனா பேசுகிறது, டு ஸ்பீக். ஸோ ப லே. ஸோ கடைசியில் இருக்க ஆறை வந்து நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடாது. நான் சொல்லியிருக்கேன் வந்து ஏற்கனவே வந்து கேர்ஃபுல் கான்சனண்ட்டில் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஆனால் வேர்ப்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த ஆறை வந்து நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டோம். அது என்ன காரணன்றது பின்னாடி வர லெசன்ஸில் சொல்கிறேன். ஸோ லே சொல்லுவோம், எல்இஆர் வந்து லே, பர் லே, பர்லே. ஸோ தமிழில் சொல்கிறது இருந்தால் பேசு. ஸோ தமிழில் வந்து நான் ஒரு கோடு போட்டிருக்கேன். தமிழ் யாருக்கெல்லாம் படிக்க தெரியாதோ அதுக்கு வந்து கொஞ்சம் நீளமாக சொல்லணும், பேன்னு சொல்லணும்னு சொன்னால் ஒரு கோடு போடுறேன். சில எழுத்துக்களில் வந்து மேலே கோடு இருக்கும், சில எழுத்துக்களில் கோடு இருக்காது. அதனால இந்த மாதிரி போட்டிருக்கேன். ஸோ பேசு. ஸோ இல்லைன்னா பிசுன்னு பேசுவோம் இல்லையா, அதனால அந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்றதுக்காக நான் அந்த மாதிரி கோடு போட்டிருக்கேன். அது டிரான்ஸ்லிட்ரேஷன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது வந்து ஒரு மொழியை எப்படி வந்து நம்ம ஆங்கிலத்தில் அப்படியே எழுதுறது, அதை எப்படி உச்சரிக்கிறோமோ அந்த இது, அதுதான் வந்து நான் எழுதியிருக்கேன். ஸோ பார்லே, பார்லே, பார்லே சொல்லுங்கள் பார்க்கலாம், பார்லே. ஸோ இப்போ இந்த பார்லேன்றது பேஸ் வேர்பு. அது வந்து நம்ம கான்ஜுகேஷன் பண்ணும்போது, கான்ஜுகேசம் எப்படி நம்ம வந்து ஒரு ஒரு வாக்கியத்தில் அமைக்கும்போது அது எப்படி மாறுதுன்றதை பார்க்க போகிறோம். இப்போ ஏற்கனவே நம்மளுக்கு தெரியும் நான்னா வந்து என்ன சொல்கிறது, ஜ ஜ. அதை வந்து பர்லேவோட ஜாயின் பண்ணும்போது நம்ம என்ன சொல்லலாம், ஜ பார்ல, ஜ பார்ல. ஸோ இப்போ இங்கே ஆறை காணோம் இல்லையா. ஸோ எப்பொழுதுமே வந்து இந்த பேஸ் வேர்பில் இந்த இஆரில் வந்து அந்த கடைசி ஆர் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் ட்ராப் பண்ணிடணும், அதை எடுத்துடணும் கான்ஜுகேஷனில் பண்ணும்போது. ஸோ அப்போ எப்படி சொல்லணும், ஜ பார்ல, நான் பேசுகிறேன், நான் பேசி கொண்டிருக்கிறேன். ஸோ ஃப்ரெஞ்சை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து ஒரே ஒரு கான்ஜுகேஷன் தான் இருக்குது ப்ரெசன்ட் டென்ஸுக்கும் ப்ரெசன்ட் கண்டினியூஸ்க்கும். இங்கிலீஷில் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ப்ரெசன்ட் டென்ஸ்னு ஒன்று இருக்குது, சிம்பிள் ப்ரெசன்ட்டுன்னு சொல்லுவோம், ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ன்னு சொல்லுவோம். ஆனால் ஃப்ரெஞ்சை பொறுத்த வரைக்கும் ரெண்டுத்துக்குமே ஒரே கான்ஜுகேஷன் தான். So je parle. So present டென்ஸை வந்து எப்படி சொல்லணும்னா le temps présent, present tense இல்லைன்னா சிம்பிள் ப்ரெசன்ட்னு சொல்லுவோம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃப்ரெஞ்சில் வந்து in French there is no present continuous. So present கண்டினியூஸ்ன்றது வந்து பிரிட்டிஷ் இங்கிலீஷில் சொல்லுவோம், ப்ரெசன்ட் ப்ரோக்ரஸிவ்ன்றது வந்து அமெரிக்கன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஸோ அதாவது வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கிறது. தமிழ்லேயும் வந்து நம்மளுக்கு இருக்குது இந்த மாதிரி, அதாவது இப்போ நடக்கிறது, நடந்து கொண்டிருக்கின்றது, ரெண்டும் இருக்குது இல்லையா தமிழில். ஆனால் ஃப்ரெஞ்சை பொறுத்த வரைக்கும் அந்த கான்ஜுகேஷன் கிடையாது. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த முறைக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன சொல்ல வரோம், நடக்கிறத பற்றி சொல்லிட்டு இருக்கோமா, நடக்கின்றதை பற்றி சொல்ல வருதான்றது இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணும்போது நீங்கள் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணிக்கணும். ஃப்ரெஞ்சில் சொல்லும்போது ஒரே மாதிரி தான் நம்ம வந்து சொல்ல போகிறோம். So we use the same conjugation conjugaison of the present tense for the present continuous as well in French. ஓகேவா? ஸோ ஓகேன்றதுக்கு வந்து தக்கோ, அது அடுத்தபடியாக நான் உங்களுக்கு எழுதி காட்டுறேன். தக்கோ அப்படி சொல்லுவோம் ஓகேன்றது. இப்போ je parle. So I speak, I am speaking. So மூன்றாவது நான் கொடுத்துருக்கிறது வந்து I am ஸ்பீக்கிங்கிறது ஸ்போக்கன் ஃபார்மில் சொல்கிறது. ஸோ அதை நீங்கள் எழுதும்போது வந்து நம்ம பேசும்போது I'm speaking, சில வார்த்தைகள்லாம் வந்து இந்த மாதிரியும் எழுதலாம் ஐ ஆம் ஸ்பீக்கிங்னு. சிலது வந்து வெறும் ஸ்போக்கனில் தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அது வந்து எது எதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், இன்னும் போகிறதில்ல. ஸோ je parle, je parle சொல்லுங்கள் பார்க்கலாம். Je parle, I speak, I'm speaking, I'm speaking. நான் பேசுகிறேன், நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன், ஆர் நான் பேசிக்கொண்டு இருக்கிறேன், எது வேணாலும் சொல்லலாம். நான் பேசுகிறேன், நம்ம வந்து ஸ்போக்கன் ஃபார்மில் சொல்கிறது வந்து நான் பேசுகிறேன், நான் பேசுகிறேன், நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி. ஸோ இங்கிலீஷில் வந்து நான் எழுதியிருக்கேன் பாருங்கள், ஸ்போக்கன் ஃபார்ம் கண்ட்ராக்டட் வெர்ஷன், அதாவது வந்து அது வந்து சுருக்கி சொல்லியிருக்கிறோம். So some contractions we can use it in writing but not all of them. So எல்லா கண்ட்ராக்ஷன்ஸையும் வந்து நம்ம வந்து ரைட்டிங்கில் எழுத முடியாது. ஸோ I ஆம் ஸ்பீக்கிங்கிறத எழுத முடியும். As we go along we'll see the ones that we can't use. So நம்ம as we go alongனா நம்ம படிச்சுக்கிட்டே போகும்போது எதெல்லாம் வந்து இங்கிலீஷ்லேயும் வந்து இந்த இதெல்லாம் யூஸ் பண்ண முடியாதுன்றதையும் நம்ம பார்த்துக்கலாம். So I'm speaking, je parle, je parle. இப்போ நீ சொல்கிறேன்னு சொன்னால் tu parles. So இங்கே என்ன பண்ணியிருக்கிறோம்னா ஒரு எஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ பர்லேவை வந்து je parle ஃபஸ்ட்டில் சொல்லிட்டோம். ரெண்டாவது வந்து tu parles, tu parles, you speak or you are speaking. நீ பேசுகிறாய், நீ பேசிக்கொண்டு இருக்கின்றாய். ஸோ ஸ்போக்கன் ஃபார்மில் நம்ம தமிழில் சொல்கிறது வந்து என்ன சொல்லுவோம்னா நீ பேசிகிட்டு இருக்க, நீ பேசிகிட்டு இருக்க அப்படி சொல்லுவோம் இல்லையா? அதையும் எழுதியிருக்கேன். So tu parles, tu parles, you speak, you are speaking.
இப்போ இல் பார்ல், je parleக்கு வந்த மாதிரியே இல் பார்ல் வந்திருக்கு இல்லையா? அவர் பேசுகிறார் அல்லது அவன் பேசுகிறான். ஸோ அவன்றது வந்து சில்ட்ரன் அல்லது உங்களோட ஃப்ரெண்ட்ஸு. ஃபார்மலில் சொல்லும்போது அவர், ஃபார்மலில் சொல்லும்போது. ஸோ இது யாரெல்லாம் தமிழ் கற்றுக்குறாங்களோ அவங்களுக்காக இதை சொல்லி போட்டிருக்கேன் நான். So il parle, he speaks, he speaking, he speaking. So இந்த ஹி ஸ்பீக்கிங்கிறது வந்து உபயோகப்படுத்தலாம், இந்த கன்ட்ராக்ஷன் ஃபார்மை வந்து உபயோகப்படுத்தலாம். ஆனால் இது வந்து ரெண்டு விதத்தில் வந்து அவங்க சொல்லுவாங்க. அது வந்து பின்னாடி வந்து இன்னொரு கிராமர் வரும்போது நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்னு சொல்லிட்டு. ஸோ இல் பால். ஸோ இந்த லெசன்ஸ் வந்து என்னென்னா, யாருக்கெல்லாம் வந்து தமிழ் கற்றுக்கணுமோ தமிழும் கற்றுக்கலாம், இங்கிலீஷ் கற்றுக்கணும்னா இங்கிலீஷும் கற்றுக்கலாம், ஃப்ரெஞ்சு கற்றுக்கணும்னா கற்றுக்கலாம், ஃப்ரெஞ்சு கற்றுக்கலாம். ஸோ அதுக்காக தான் இது வந்து எல்லாத்தையுமே வந்து ஒரே இதில் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு லெசனில் வந்து நம்ம ஃப்ரெஞ்சு மாத்திரம் பார்ப்போம். வெறும் ஃப்ரெஞ்சு, எதுவுமே வந்து இங்கிலீஷ்லேயே உரையாடக்கூடாது, தமிழ்லேயும் உரையாடக்கூடாது. ஸோ வெறும் ஃப்ரெஞ்சில் மாத்திரம் பார்க்கலாம். So il parle, he speaks, he speaking, he speaking. அவன் பேசுகிறான், அவர் பேசுகிறார். ஸோ இப்போ இந்த எல்லுக்கும் அதே தான் வரும். Elle parle, she speaks, she speaking, she speaking, she is speaking, she speaking. So remember, நினச்சிக்கோங்க, நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஃப்ரெஞ்சில் வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸ் கிடையாது, ப்ரெசன்ட் ப்ரோக்ரெசிவ் கிடையாது இல்லையா? பது ப்ரெசன்ட் ப்ரோக்ரெசிவ் ஃப்ரெஞ்சில். ஸோ வந்து அதனால வந்து நம்ம எல்லாமே வந்து எல் பார்ல் தான் சொல்கிறோம். She speaks, she speaking, she speaking, elle parle. So je parle பார்த்தோம், அதுலேயே வந்து நம்ம ஆறு எடுத்துட்டோம். அதே மாதிரி தான் வருது இதில். Tu parle மாத்திரம் ஒரு எஸ் சேர்த்துக்கிட்டோம். இதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்றதுக்கும் உங்களுக்கு இன்னொரு டிப்ஸ் நான் கொடுக்குறேன், அஸ்டிஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில். So je parle, tu parles, il parle, elle parle. So இப்போ இதில் வந்து on parle போட்டோம்னா நாம் எல்லோரும் பேசுகிறோம் சொல்கிறதுக்கு on parle. We speak, we are speaking, we are speaking. On parle இது வந்து ஸ்போக்கன் ஃபார்மில் சொல்கிறது. அன்றாட வழக்கில் வந்து on use பண்ணுவாங்க நூக்கு பதிலாக. ஸோ on parle இது வந்து ராங் கிராமர் தான் ஆக்சுவலாக. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ராங் கிராமராக தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து சிங்குலருக்கு யூஸ் பண்ணுறதை யூஸ் பண்ணுறோம், இல் பார்லே எல் பார்லுக்கு யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணுறோம் அந்த பார்லன்றதை. ஆனால் வந்து ப்ரோனோன்னு பார்த்தீங்கன்னா ஓன்னு சொல்கிறோம் இல்லையா? பட் இது வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது வழக்கு முறையில் இருக்கிறது, அதனால அதையே யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. On parle, on parle. It's like ஓம்னு சொல்கிறோம் இல்லையா, இம்முன்னு சொல்லக்கூடாது, ரொம்ப முடிக்கக்கூடாது. On parle, we speak, we are speaking, we're speaking. இதே நாம் பேசுகிறோன்றது வந்து லிட்ரரியாக சொல்லணும்னா nous parlons, ஃபார்மலாக சொல்கிறோன்னா nous parlons. So இப்போ இங்கே பாருங்கள், இங்கே ஓஎன்எஸ் சேர்த்துருக்கோம். ஸோ பிஏஆர்எல் இ எடுத்துட்டோம், இ எடுத்துகிட்டு ஓஎன்எஸ் போட்டிருக்கோம். Nous parlons, we speak, we are speaking, we are speaking. So we are speaking, we're speaking. So the third one வந்து we're speaking. We speak, we are speaking, we're speaking. Nous parlons. நாம் பேசுகிறோம், நாங்கள் பேசுகிறோம், நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த தமிழில் சொல்கிறது வந்து நம்ம ஸ்போக்கன் ஃபார்மில் சொல்கிறது நான் பேசுகிறோம், நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அப்படி சொல்லுவோம் இல்லையா? Okay, nous parlons, on parle, nous parlons. So இப்போ ஃபார்மலாக சொல்கிறது இருந்தால் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறது தான் vous parlez. So இங்கே பாருங்கள், ஈசட் போட்டிருக்கோம் கடைசியில். ஸோ நம்மளுக்கு தமிழில் எப்படி மாறுதோ அதே மாதிரியே வந்து இங்கே ஃப்ரெஞ்ச்லேயும் வந்து அந்த வேர்போட தண்டு வந்து மாறிக்கிட்டே இருக்குது, கடைசியில் இருக்கிற ஸ்டெம் வந்து மாறிக்கிட்டே இருக்குது எப்போ பார்த்தாலும். So you speak, you are speaking, you're speaking. நீங்கள் பேசுகிறீர்கள், நீங்கள் பேசுகிறீர்கள், நீங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றீர்கள், நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க சாதாரண இதில் சொல்கிறது இருந்தால். பட் இப்போ வந்து இதில் சொல்ல போகிறோம், என்ன சொல்ல போகிறோம்? Vous parlez, vous parlez. Nous parlons ஏற்கனவே பார்த்துட்டோம். Nous parlons. We speak, we are speaking, we are speaking. நாம், நாங்கள் பேசுகிறோம், நாம் பேசிக்கொண்டிருக்கோம் இருக்கிறோம், நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். We speak, we are speaking, we are speaking. We speak, we are speaking, we are speaking. Nous parlons, parlons, nous parlons. இப்போ அவங்க பேசிகிட்டு இருக்காங்கன்னும் போது இல் பார்ல. ஸோ அங்கே ஐஎல்எஸ் எழுதியிருக்கோம், ஆனால் நம்ம வந்து எஸ்ஸை ப்ரொனவுன்ஸ் பண்ணலை, அது ப்ரொனவுன்சியேஷன். இல் பார்ல இஎன்டி எழுதியிருக்கோம், அதுவும் நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணல. ஸோ சிங்குலர் இல்லுக்கும் ப்ளூரல் இல்லுக்கும் நம்மளுக்கு எந்த வித வித்தியாசமுமே இல்லை. ஸோ சிங்குலரில் சொன்னோம் இல் பார்ல சொன்னோம், ப்ளூரல்லையும் சொல்கிறோம் இல் பார்ல. கொஞ்சம் அந்த இல்லை மாத்திரம் கொஞ்சம் வந்து அழுத்தமாக நம்ம சொல்லுவோம், அவ்வளோதான். அந்த இதில் தான் நீங்கள் இது பண்ண முடியும். பட் அதுக்கப்புறமா வரது வந்து வச்சு நம்ம அந்த சுச்சுவேஷனை வச்சு கான்டெக்ஸ்ட்டை வச்சு எந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுகிறோம், கான்டெக்ஸ்ட்னா எந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுகிறோம்ன்ற பொறுத்து தான் வெதர் நம்ம வந்து சிங்குலரை சொல்கிறோமா இல்லை ப்ளூரலை சொல்கிறோமா அப்படின்றத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். Il parle, il parle. He speaking also il parle. They are speaking also il parle. Il parle. They speak, they are speaking, they're speaking. They speak, they are speaking, they're speaking. Il parle. அவர்கள் பேசுகிறார்கள், அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள், அல்லது அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. சாதாரணமாக வந்து ஸ்போக்கன் ஃபார்மில் சொல்கிறது இருந்தால் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க.
ஸோ இது வந்து masculine il parle. So elle parle அதே மாதிரி தான் நீங்கள் வந்து இஎஸ்ன்னு நாங்கள் போட போகிறதுல வெறும் இஎல் தான் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் வந்து எழுதிக்கிட்டு இருக்கும்போது க்ராஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ப்ரொனன்சியேஷன் ஞாபகம் இருக்கிறதுக்காக முதல்ல. ஸோ க்ராஸ் பண்ணிக்கிட்டு இஎஸ் எல்லாம் எல்இஎஸ் கடைசியில் இருக்க மூன்று லெட்டரை க்ராஸ் பண்ணிவிடுங்க, ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிவிடுங்க, அடிச்சிடுங்க. அடிச்சுட்டு எல் பார்லும் படிங்க. அதே மாதிரி இஎன்டியும் அடிச்சிடுங்க. Elles parlent, il parle, elle parle, a group of females, féminin. So they speak, they are speaking, they're speaking. So இதுவே வந்து தேர்டில் வந்து ஒரு குரூப்பில் வந்து மிக்சர் ஆஃப் போத் ஜெண்டர்ஸ், அதாவது ஆண்களும் பெண்களும் இருந்தால், ஃபீமேலும் மேலும் இருந்தால் நம்ம வந்து தொண்ணூற்றி ஒம்பது பெண்கள் இருந்து ninety nine women, only one man, but still நம்ம அந்த தேர்ட் ஆப்ஷன் தான் யூஸ் பண்ணுறோம், இல் பார்ல தான் யூஸ் பண்ணுறோம். So group of a group of males or mixture of both genders, we suppose to be using il, il parle. இப்போ வந்து உங்களுக்கு தெரியுது, now you know the conjugation of verbs, எப்படி வந்து நம்ம வந்து அதை வந்து வாக்கியத்தில் அமைக்கிறது, சென்டென்ஸில் அமைக்கிறதுன்றதை வந்து இப்போ நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? Je parle, tu parles, il parle, elle parle, on parle, nous parlons, vous parlez, ils parlent, elles parlent. So நீங்கள் வந்து இப்போ கான்ஜுகேஷனை தெரிஞ்சுக்கிட்டால் கூட இது ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இங்கிலீஷில் ஃப்ரெஞ்ச்லேயே ஆகட்டும் இங்கிலீஷ்லேயே ஆகட்டும், ஸோ இங்கே எப்போ வந்து இந்த ப்ரெசன்ட் டென்ஸை உபயோகப்படுத்துறது, எப்போ வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸை உபயோகப்படுத்துறதுன்றது தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் வந்து உங்களால் கரெக்டாக அந்த கான்ஜுகேஷனை தெரிஞ்சிருந்தால் கூட எந்த இடத்துல அதை உபயோகப்படுத்துறது சரியாக உங்களால் செய்ய முடியும். ஸோ அதை வந்து நான் இன்னொரு இதில் போடுறேன். அது வந்து அதோட லிங்க் வந்து இந்தோட இந்த வீடியோவுக்கு கீழே நான் கொடுத்து விடுறேன் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். இன்றைக்குள்ளே வரலன்னு சொன்னால் நீங்கள் நாளைக்கு போல் பாருங்கள். So but the important thing in English is when to use present tense and when to use present continuous. So I'll put this in a separate video. You can see the link for this video in the description box below. So அதில் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து எது வந்து எப்படி ப்ரெசன்ட் டென்ஸை யூஸ் பண்ணுறது, ப்ரெசன்ட் கண்டினியூஸை யூஸ் பண்ணுறதுன்றது நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு நான் சொன்னேன், இது மூணுத்தையும் வந்து ஒரு டேபிளில் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதிலேருந்து கரெக்டாக ஈஸியாக வந்து உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ அவ்வார்னா டு ஹேவ்னு சொன்னோம். ஸோ மூன்றாவது காலத்தில் தேர்ட் காலமில் இருக்கிறது எத்ரு பி அல்லது ஆர் டு பின்னு சொல்லலாம். ஸோ ஆனால் வந்து நான் இங்கே வந்து நடுவில் வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு வேர்ப் வந்து உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பார்லேக்கு எப்படி சொன்னோமோ அதே மாதிரி தொனேன்ற வேர்பை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதே தான் பார்லே, தொனேன்றது டு கிவ். ஸோ பிஏஆர்எல்இஆர்னு முடிஞ்சிருக்கு. தொனேல வந்து டிஓஎன்என்இஆர்னு முடிஞ்சிருக்கு. ஸோ தோ நே, ஸோ அதை சொல்லியிருக்கீங்க தொனே. ஸோ இதை எப்படி வந்து நம்ம ஞாபகம் வச்சுருக்குன்றதுக்காக தான் இந்த டேபிள் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போ நாம் என்ன சொன்னோன்னா, ஜே ஆன் ஷியான், என்கிட்ட ஒரு நாய் இருக்குது, I have a dog அப்படின்னு சொல்கிறோம், ஜே ஆன் ஷியான்.
So tu as un chat அப்படின்னு சொல்கிறோம். உங்ககிட்ட ஒரு கேட் இருக்குது. You have a cat. Tu as un chat. So இதில் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து இந்த chien chat பார்த்துக்கிறீங்க. So un chien, so masculin, un chat. So ஆண் டாகும் பெண் டாகும் இருக்குது அப்படின்றதுக்கும் யூஸ் பண்ணலாம். அதுக்கு நான் உங்களுக்கு பின்னாடி வந்து விளக்கம் சொல்கிறேன், இப்போதைக்கு வேண்டாம். அடுத்தபடியாக வந்து il a un cheval. Chevalனா horse. He has a dog. Sorry, he has a horse. Elle a un cheval. Elle a un singe. சாஞ்சுனா வந்து ஆண் குரங்கு. ஸோ பெண் குரங்குக்கு வேறு ஒரு வார்த்தை இருக்குது, நான் அதை உங்களுக்கு பிறகு சொல்கிறேன். Elle a un singe. On a une chaise. So சேர்ன்றது வந்து ஷேஸ்ன்னு சொல்ல போகிறோம். Elle a une chaise. Vous avez une table. So table வந்து உங்களுக்கு வந்து ஃபெமினா. ஸோ அதனால் வந்து vous avez une une போட்டிருக்கோம். Nous avons un gâteau. கத்தோன்றது வந்து கேக். ஸோ நம்ம we have a cake. Ils ont des fruits. So இப்போ இது வரைக்கும் பாருங்கள், ஆ இன்னு பார்த்துட்டு வந்தீங்க. ஸோ நம்மக்கிட்ட கொஞ்சம் பழம் இருக்குது. They have some ஃப்ரூட்ஸ்ன்னும் போது இல்லை they have fruits. So ப்ளூரலில் வரும்போது they have ஃப்ரூட்ஸ்னு சொல்லுவோம், அல்ல they have some ஃப்ரூட்ஸ்னு சொல்லுவோம். அதை வந்து ஃப்ரெஞ்சில் வந்து டிஇஎஸ் போட போகிறோம். தே ஃப்ரூயி. அது ஃப்ரூட்டாக இருந்தால் கூட ப்ரொனன்சியேஷன் எப்படின்னா ஃப்ரூயி. ஸோ டியும் எஸ்ஸையும் நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டீங்க. Ils ont des fruits. Ils ont des fruits. Elles ont un château. Châteauனா castle, கோட்டை. அவங்களுக்கு ஒரு கோட்டை இருக்குது. Elles ont un château. சரி பாருங்க. J'ai un chien. Tu as un chat. Il a un cheval. Elle a un, அதில் மிஸ் பண்ணிட்டேன் நான். Elle a un singe. U N போடணும். Désolé, நான் அதை வந்து மறந்துட்டேன், அது typo error. Elle a un U N, un singe. On a une chaise. Uh, we have a chair. Vous avez une table. Uh, you have a you have a table. உங்ககிட்ட ஒரு டேபிள் இருக்கு. Nous avons un gâteau. We have a cake. நம்மக்கிட்ட ஒரு கேக் இருக்கு. Ils ont des fruits. அவங்கக்கிட்ட வந்து ஃப்ரூட்ஸ் இருக்குது. They have some fruits. Elles ont un château. அவங்கக்கிட்ட ஒரு கோட்டை இருக்குது, காசல் இருக்குது. They have a castle.
இப்போ நம்ம donner வேர்பை பார்க்க போகிறோம். இந்த donner வேர்பில் வந்து டு கிவ்னு அர்த்தம். ஸோ அதே மாதிரி இருக்குது, parler மாதிரியே இருக்குது. Donner, je donne, tu donnes. So அங்கே எஸ் சேர்த்துருக்கோம். Il donne. So அங்கே je donneக்கு இருந்த மாதிரியே போட்டிருக்கோம். Elle donne, on donne, vous donnez. So vous parlez மாதிரி vous donnez Z போட்டிருக்கோம். Nous donnons. So nous parlons போ போட்ட மாதிரி nous donnons போட்டிருக்கோம். ஸோ அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா il donne. So இந்த ஒன் டூ த்ரீ ஃபோர்த் லைன்லேயும் இந்த கடைசியிலேருந்து ரெண்டாவது லைனையும் பாருங்கள். Fourth line five six seven eight nine ninth லைனையும் பாருங்கள். Il donne plural ils donnent. Pronunciation ஒன்றா தான் இருக்குது. ஐஎல் இல் தோன்னும் ஒரே மாதிரி தான் இருக்குது, ஐஎல்எஸ் தோன்னும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்ம எழுதும்போது மாத்திரம் இந்த மாதிரி எழுதணும், டிஓஎன்என்இஎன்டின்னு எழுதணும். ஆனால் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ண போகிறதில்ல. Il donne, same thing elle donne. ஆச்சா? So je donne, tu donnes, il donne, elle donne, on donne, vous donnez, nous donnons, ils donnent, elles donnent. To give, I give, you give, uh, I give, I am giving, or you give, you are giving. Il donne, he gives, he is giving. Elle donne, uh, she gives, she is giving. On donne, uh, we give, we are giving. Vous donnez, you are giving, uh, or you give. Nous donnons, we give, or we are giving. Ils donnent, they give or they are giving. Elles donnent, they are giving. இப்போ ஒரு கம்பேரிசன் பார்க்கலாம். எதுக்காக இந்த கம்பேரிசன்னா, ஸோ ஜேயும் ஷியாக்கும் ஜேதோனுக்கும் எந்தவித அதாவது வந்து ஒரு கண்டுபிடிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ ஜேக்கு பதில் ஜேதோன்னு போட்டுட்டோம். டூவால் பார்த்தீங்கன்னா இந்த எஸ் இருக்குது. ஸோ இந்த டூ ஆல பாருங்கள், எஸ் இருக்குது உங்களுக்கு இல்லையா? இந்த எஸ்ஸை தான் நம்ம இங்கே தொன்னுலேயும் சேர்க்குறோம் கடைசியாக. புரிஞ்சுதா உங்களுக்கு? ஸோ டூவா இதில் வர்றது எஸ்ஸு, இங்கே டூ தோனில் போடுறோம். ஸோ இல்லாக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லை, இல் தோன்னு போட்டோம். எலா எல் தோன்னு போட்டோம். ஓன் தோன்னு போட்டாச்சு. ஊசாவேயில் பார்த்தீங்கன்னா ஈசட் இருக்குது. ஊசாவேயில் அதே தான் இங்கே போடுறோம், இந்த ஈசடை போடுறோம், ஊ தோனேயில் போடுறோம். புரியுதா உங்களுக்கு? ஸோ இங்கே நியூஸ் ஆவும் பார்த்தீங்கன்னா ஓவேனஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கே நூவில் இங்கே நூ தோணும். இந்த வேர்பில் வந்து போடுறோம். இந்த வேர்பில் அவோனில் ஓவேனஸ் போட்ட மாதிரியே இங்கேயும் வந்து ஓவேனஸ் போடுறோம். ஒவ்வொரு வேர்பிலையும் இதே மாதிரி தான். பர்லோம் போட்டாலும் பிஏஆர்எல்ஓஎன்எஸ் போடுறோம். ஸோ ஆல வர எஸ் இருக்கு இல்லையா, சுவால வர எஸ் வந்து நம்ம அங்கே போடுறோம்.
ஸோ இப்போ இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சுவாக்கும் டு தொன்னுக்கும் இந்த உசாவேல வர ஈசட்டுக்கும் ஒவ்வொரு வேர்ப்லேயும் வர ஈசட்டுக்கும் இந்த நூ ஜவோவில் வர ஓவெனஸுக்கும் நூ தோனோக்கும் மீதியில் வந்து உங்களுக்கு வந்து சம்மந்தம் கிடையாது. ஸோ மீதி எல்லாம் அதே மாதிரி தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் இப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வேர்ப் படிச்சிட்டோம் இல்லையா? அவ்வாறு படிச்சிட்டோம், எத்திரு படிச்சிட்டோம், je suis, tu es, il est, elle est, on est, vous êtes, nous sommes, ils sont, elles sont. So ils ont, ils sont, elles ont, Z வருது இங்கே, elles sont. Okay, அதுக்கப்புறம் பர்லே பார்த்துட்டோம், தோனே பார்த்துட்டோம், இஆரில் வருது. ஸோ இப்போ உங்களுக்கு எல்லாமே நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். I hope you understand better. So நாலு வேர்ப்ஸை பார்த்துருக்கோம். ஸோ இப்போ மிக முக்கியமானது வந்து எப்படின்னு சொன்னால் நம்ம வந்து எப்படி வந்து இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸை ப்ரெசன்ட் டென்ஸை வந்து எப்போ யூஸ் பண்ணுறதுன்றதை பார்க்கணும். ஸோ அதுக்கு வந்து நான் மிக விரைவில் வந்து அந்த ப்ரெசன்ட்டையும் ப்ரெசன்ட் கண்டினியூஸும் எப்படி பண்ணுறதுன்றது இன்னொரு வீடியோவில் போடுறேன் நான். ஸோ நீங்கள் இந்த மாதிரி வந்து இந்த வேர்ப்ஸை வந்து எழுதி பழகுங்க. இதை விட மிக முக்கியமானது வந்து வாயில் சொல்லி பார்க்குறது தான் முக்கியம். Je donne, tu donnes, il donne, elle donne, on donne, nous donnons, vous donnez, il donne, elle donne, je parle, tu parles, euh, vous parlez, and so on. அதே மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சொல்லி சொல்லி பாருங்கள். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக நாளைய தினம் பார்க்கும்போது இந்த சென்டென்ஸே வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக்க போகிறோம். ஸோ எப்படி நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் நிறைய வார்த்தைகள் சேர்த்து சேர்த்து பெருசு பெருசாக ஆக்குற மாதிரி நம்ம பார்ப்போம். Ok, d'accord, merci bien, merci beaucoup, thanks a lot, thank you so much, thank you very much. Au revoir, salut, bye, bonne journée, good day, bonne soirée, have a good evening, à tout à l'heure, see you later, à bientôt, see you soon, à la prochaine, see you next time, à demain, see you tomorrow, நாளை பார்ப்போம், சந்திப்போம். À demain, au revoir.